சென்னை மதுரவாயலை சேர்ந்த அக்ஷராஸ்ரீ ஒன்று முதல் நூறு வரை சதுர எண்களை ஒப்பித்தபடி கணித மேதை சீனிவாச ராமானுஜரை வரைந்து காட்டி உலக சாதனை. சென்னை தனியார் மண்டபத்தில் ரதிகிருஷ்ணா அகாடமி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை மதுரவாயலை சேர்ந்த அக்ஷராஸ்ரீ ஒன்று முதல் நூறு வரை சதுர எண்களை ஒப்பித்தபடி கணித மேதை சீனிவாச ராமானுஜரை பூஜ்ஜியம் ஐந்து நிமிடங்களில் வரைந்து காட்டி உலக சாதனை. இவருக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகரித்து தொகுப்பாளர் இலக்கியா ஆய்வு செய்து உலக சாதனையாளராக அறிவித்து பதக்கங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த சாதனைக்கு அவரை ரதிகிருஷ்ணா அகாடமி பாரதி ராமகிருஷ்ணன் மற்றும் ஸ்மார்ட் யுகம் அகாடமி ஐஸ்வர்யா வெங்கடேசன் பயிற்றுவித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், பத்தொன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காசிநாதன் மற்றும் ரதி கிருஷ்ணா அகாடமியின் தலைவர் ஜெயகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டுள்ளனர். இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
Sixty, seven square twenty two zero nine, twenty eight square twenty three zero zero, seven seventy six, seventy, seventy seven square fifty nine twenty nine, seventy eight square sixty, sixty eighty four, seventy nine square sixty, sixty two, sixty.
நாங்க என்ன சும்மா விடுவோமா? அவங்க டாடி ஏரியா கவுன்சிலர் நூறு அடி பாஞ்சா, எங்க அக்ஷரா ஆயிரம் அடி பாஞ்சிட்டா. குழந்தை ஸ்கூல் போறாங்க. சூப்பர், சூப்பரா சூப்பர். இங்க வாங்க.
இதான் ஸ்டார்டிங்கு. ஒரு ஸ்டேஜ் ஃபியர் கொண்டு வந்து எல்லாத்தையும் கலந்துக்க சொல்கிறோம். இது எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு பாடம் என்னென்னா, நம்ம ஜென்ரேஷன் நம்ம அப்பா அம்மாலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது சொன்னோம்னா அது வேணாமா போய் படி.